ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் 17 பேர் மீதான குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மதன் வழங்க கேட்கலாம். மதன், விவரங்கள் பகிர்ந்துக்கலாம்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 5ஆம் தேதி அவர் வீட்டின் அருகே வெட்டி கொல்லப்பட்டார். இந்த வழக்கில் இதுவரைக்கும் 27 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். இவர்களில் 26 பேர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது. அது மட்டுமில்லாமல் 2 பேர் இப்போது வரைக்கும் தலைமறைவாக உள்ளார்கள். ஏற்கனவே இவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டுவிட்டது. இந்த நிலையில்தான் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று ஆம்ஸ்ட்ராங்கின் சகோதரர் கீனோஸ் ஆம்ஸ்ட்ராங் மற்றும் அவருடைய மனைவி பொற்கோடி ஆகியோரும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். இந்த நிலையில்தான் கடந்த ஓராண்டுக்கு மேலாக சிறையில் உள்ள தங்கள் மீது போடப்பட்ட கூண்டாசை ரத்து செய்ய வேண்டும் என்று 17 பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த மனுவை தாக்கல் செய்தார்கள். அதாவது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் மனதை முழுமையாக செலுத்தாமல் இயந்திரத்தனமாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும், அதே போல இந்த குண்டர் சட்டத்தில் அடைப்பதற்கான அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதற்கும் அதற்கு இடையான காலதாமதத்தை கருத்தில் கொண்டு முறையான இந்த ஒரு நடைமுறையை பின்பற்றவில்லை என்பதால் தங்களுக்கு கூண்டாசை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த 17 பேர் தரப்பில் வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. இந்த வழக்கில் தான் தற்போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் MS Ramesh மற்றும் லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வு, அதாவது இந்த இவர்கள் மீது போடப்பட்ட அந்த குண்டர் சட்டத்தில் காவல்துறை முழுமையான அந்த நடைமுறைகளை பின்பற்றவில்லை என்பதை ஏற்றுக்கொண்டு தற்போது இவர்களுக்கு போடப்பட்ட கூண்டாசை தற்போது ரத்து செய்து இந்த உத்தரவை தற்போது பிறப்பித்துள்ளார். அதே நேரத்தில் இந்த கூண்டாசை ரத்து செய்து விட்டதால் காரணத்தினால் மட்டுமே இவர்கள் ஜாமீன் வழங்கிவிடக் கூடாது என்றும் அந்த வழக்கின் தீவிரத்தை கருத்தில் கொண்டே அந்த ஜாமீன் மனுக்களை பரிசீலித்து முடிவெடுக்க வேண்டும் என்றும் தற்போது நீதிமன்றம் அந்த தெளிவுபடுத்தியுள்ளது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதன்.